வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் மாநாடானது அடுத்த மாதம் அக்டோபர் 27ஆம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது காவல்துறை சார்பில் பார்த்தோமேனால் இன்னும் முறையான பதில் அளிக்கவில்லை என்ற தகவலானது சமூக வலைதளங்களில் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பாக தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகளிடம் நாம் விசாரித்த பொழுது அது தொடர்பாக எந்த ஒரு மறுப்பும் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கவில்லை என்று அவர்கள் ஊடகத்தினருக்கு அறிக்கையாக வெளியிட்டிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் அக்டோபர் 27ஆம் தேதி தமிழக வெற்றி கழகத்தின் மாநாடானது நடைபெற இருக்கிறது. ஆனால் அக்டோபர் 30ஆம் தேதி பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் ஜெயந்தி விழாவானது வர இருக்கிறது. இதற்கு போதிய காவல்துறையினர் ராமநாதபுரம் மாவட்டம் போக வேண்டியிருக்கிறது. இதனால் போதிய முறையான பாதுகாப்பு அளிப்பதில் சிக்கல்கள் எனலாம் எனவும் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்னும் காவல்துறை கேட்டிருக்கக்கூடிய அந்த 33 கேள்விகளுக்கும் முறையான பதில்களை அளித்திருக்கிறோம். தற்பொழுது மாநாட்டிற்கான அனைத்து வித பணிகளும் தற்பொழுது முறையாக செய்யப்பட்டு வருகிறது என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். தவெக சார்பில் முறையாக குழுக்கள் 6 முதல் 12 குழுக்கள் அமைப்பதற்கான அந்த பணிகள் தற்பொழுது நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாளை தவெகவின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களின் தலைமையில் பனையூரில் இருக்கக்கூடிய கட்சி அலுவலகத்தில் ஒரு முக்கிய ஆலோசனை கூட்டமானது நடைபெற இருக்கிறது. எந்தெந்த நிர்வாகிகள் எந்த குழுக்களுக்கு நியமிக்கப்பட இருக்கிறார்கள், யாரின் தலைமையில் இந்த தொண்டர்கள் மற்றும் பொதுமக்களை அழைத்து வர வேண்டும் என்றும் அந்த ஆலோசனை வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது அந்த பகுதியில் முகூர்த்த கால் ஊண்டி அந்த கட்சி மாநாட்டிற்கான பந்தல் அமைக்கக்கூடிய பணிகளை விரைந்து முடிப்பதற்கு குறித்தும், அதே போன்று காவல்துறை தெரிவிக்கக்கூடிய அந்த முக்கிய கோரிக்கைகள் குறித்தும் முறையான பதில் அளிக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று சட்ட வல்லுநர்கள் அடங்கிய ஒரு குழுவும் நியமிக்கப்பட இருக்கிறது. மாநாடு தொடர்பாக ஏதேனும் சட்ட சிக்கல்கள் எழுந்தால் அது குறித்தும் விரிவான ஒரு பதில் அளிப்பதற்கான இந்த ஏற்பாடுகளையும் தற்பொழுது தவெக சார்பில் செய்யப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது திட்டமிட்டபடி இந்த மாநாடு நடைபெறுமா என்ற ஒரு சிக்கல் எழுந்திருக்கிறது. ஏனென்று சொன்னால் அக்டோபர் பிற்பகுதி, அதாவது வடகிழக்கு பருவமழை தீவிரமடையக்கூடிய ஒரு மாதம் என்று சொல்லலாம். ஐப்பசி, கார்த்திகை உள்ளிட்ட 2 மாதங்கள் வடகிழக்கு பருவமழை தமிழகத்தை பொறுத்தவரை தீவிரமாக இருக்கும். குறிப்பாக வட மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கும் என்றே சொல்லப்படுகிறது. அதே போன்று தீபாவளி பண்டிகை அக்டோபர் 31ஆம் தேதி வர இருக்கிறது. அதே போன்று தேவர் ஜெயந்தி விழா ராமநாதபுரம் மாவட்டத்தில் நடைபெற இருக்கிறது. இதற்காக அங்கு 144 தடை உத்தரவும் அமல்படுத்துவதற்கான அந்த உத்தரவினை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வழங்குவார் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது போன்று பல்வேறு சிக்கல்கள் எழுந்திருக்கிறது. அக்டோபர் 27ஆம் தேதியை தற்பொழுது தவெக சார்பில் முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனாலுமே கூட அந்த தேதியில் வைக்கப்பட்டிருப்பதில் ஒரு மிகப்பெரிய சிக்கல்கள் எழுந்திருக்கிறது. தீபாவளி பண்டிகைக்கு தொழிலாளர்கள் தீவிரமான பணிகளை முன்னெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் என்பதனால் தேதியை முன்கூட்டியே வைத்திருக்க வேண்டும் அல்லது அக்டோபர் மாதத்திற்கு பின்பு வைத்திருக்கலாம் என்றும் அந்த ஆலோசனையானது வழங்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது திட்டமிட்டபடி இந்த மாநாடு நடைபெறும். இதில் எந்த ஒரு குழப்பமும் இல்லை. காவல்துறை சார்பில் முறையான பதில்கள் அளிக்கப்பட்டிருக்கிறது என்றும் தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் ஒரு விரிவான ஒரு விளக்கத்தினை தற்பொழுது ஊடகத்தினருக்கும் சமூக வலைதளங்களில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கும் அவர் அளித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.